Hello friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஹேட்ச்பேக்கில் ஒரு 6 வண்டி இருக்குது. ஸோ அந்த வண்டியோட நம்பர் பிளேட் எல்லாமே கிளியராக நான் காமிச்சிட்றேன். காமிச்சு அதுக்கப்புறம் அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ அந்த வண்டியை நீங்கள் என்ன பெட்டர் ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்களோ கோட் பண்ணுங்கள். ஸோ நேற்று வீடியோவில் பார்த்துருப்போம், எல்லாம் ஹேட்ச் இது பார்த்தீங்கன்னா செடான் டைப் என்ன வண்டி இருந்துச்சோ அது எல்லாமே காமிச்சோம். ஸோ நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இந்த சேனலை முத முத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணுங்கிறவங்களுக்கு இது ஒரு பெட்ரு ஆஃபராக கூட இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த வண்டியோட நம்பர்லாம் டைப் பண்ணி கரெக்டாக பண்ணியிருந்தீங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் ஹாய்ன்னு மட்டும்தான் மெசேஜ் வந்துடுது. வெறும் ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய மெசேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா அது மீனிங்ஃபுல்லே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வண்டியோட நம்பர் போட்டு இந்த வண்டி வந்து இந்த ரேட் நான் டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன், வண்டியோட நம்பரும் காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வண்டியோட நம்பர் போட்டு இந்த மாதிரி இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கு வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா ரிப்ளை பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரிப்ளை தான் வரும். ஸோ நீங்கள் எதாவது டவுட்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்ற ஹேட்ச்பேக்கில் என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று செடான் டைப்பில் காமிச்ச வண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பர் பிளேட்லாம் கிளியராக காமிச்சிட்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்க வண்டி பாருங்கள், டொயோட்டா எட்டியாஸ். ஸோ நம்பர் தெரியல நீங்கள். ஸோ இந்த நம்பர் தான் பார்த்துக்கோங்க. 2013 மாடல் பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா 2013 பெட்ரோல் வண்டி. 3 ஓனர் வந்துடுறாங்க. பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ வண்டி நம்பர் பார்த்துக்குங்க. இது மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகணும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இருந்தாலும் நம்மக்கிட்ட 2,65,000 வருது. நீங்கள் கோட் பண்ணுறதை கோட் பண்ணலாம். ஸோ ஹையஸ்ட் பிட்டு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சாங்ஷன் ஆகும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள், Hyundai i10 2009 model, papers கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வண்டி, டயர் பாயிண்ட்டு, இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா நம்ம கோட் பண்ணுறது 1,85,000 கோட் பண்ணுறோங்க. பர்டிகுலராக இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஒரு ஃபுல் வீடியோ எடுத்து அனுப்பலாம். எல்லா வண்டியுமே நம்ம கேட்குறப்ப பண்ண முடியாதுங்க. ஸோ எல்லா வண்டியும் இன்டீரியர் அவுட்லுக் நம்ம பண்ண முடியாது, டைமிங் வந்து பத்தாது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பாருங்கள் 1.85 வருது. உங்களோட கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பெட்டராக இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Hyundai i10 2009 model. FC insurance வந்து நம்ம போட்டு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா 1,65,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா 15,000 ரூபா மைனஸ் பண்ணிக்க வேண்டியதான் டாக்குமெண்ட் சார்ஜு.
ஸோ 1,50,000 அந்த வண்டி வருது. இருக்கிற கண்டிஷன் நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தால் பெட்ரோல் வண்டி. ஸோ வண்டியோட நம்பர் பார்த்துக்குங்க. இந்த நம்பரை மென்ஷன் பண்ணி நீங்கள் என்ன ரேட்டு கோட் பண்ணுறீங்களோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் கோட் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்த்துட்ருக்கிறது ஹுண்டாய் சாண்ட்ரோ 2005 மாடல். பேப்பர்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது ஃபுல்லாக. 1,15,000 வருதுங்க. பெட்ரோல் வண்டி, லெதர் சீட்ஸு எல்லாமே இருக்குது, பவர் ஸ்டீரிங் எல்லாமே இருக்குது, நார்மல் விண்டோ வந்துடுது. டயர் பாயிண்ட், இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஸோ 1,15,000 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்ருக்கிறதும் ஹுண்டாய் i10 2008 model. So number எல்லாம் தெரியலன்னாங்க, அதனால் நம்பர் நம்ம ஜூம் பண்ணி ஃபஸ்ட்டே காமிச்சிடலாம். 2008 மாடல் பெட்ரோல் வண்டி, பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி 28 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1,75,000 வருது. நீங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ரீசனபிளாக பண்ணிங்கன்னா, நேற்றுலாம் நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்ததுங்க. ஸோ அதில் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக பண்ணியிருந்தாங்க, சில பேர் தான் ரொம்ப கம்மியாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹையஸ்ட் பிட் வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த வண்டி உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது 8 சீட்டர் வண்டி, டாடா சுமோ கிராண்டு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2010 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் தான் முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி 1,65,000 ரூபாய் வருதுங்க. டயர் பாயிண்ட்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது, என்ஜின் தெளிவாக இருக்குது. ஸோ ஒரு 8 சீட்டர் வண்டி 1,65,000 வருது. நீங்கள் என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்களோ கோட் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்திங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க்கு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எல்பிஜி அண்டு பெட்ரோலு, நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் முடிஞ்சிச்சு போன மாதத்தில். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தா 1.35 வருது. இருக்கிற ஆஸ் யூஷுவல் கண்டிஷன் நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா 1,20,000 வருது. நீங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து வாட்ஸ்அப்பில் கோட் பண்ணலாம். ஃபியட் புன்டோ அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. நம்பர் பார்த்துக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு டீசல் வண்டி, 2010, எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தா 1,65,000. டயர் பாயிண்ட்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இருக்கிற ஆஸ் யூஷுவல் கண்டிஷன் இருந்தால் ஒரு 1,50,000 வருது. நீங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பெட்டராக இருந்துச்சுன்னா கொடுத்துருவாங்க. டாட்டா இண்டிகா உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 2008 மாடல், 28 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வெறும் 79,000 ரூபா வருதுங்க. ஒரு நல்ல ப்ரைஸ் கொடுத்தீங்கன்னா எடுத்துக்கலாம்.
வண்டியோட நம்பர் பார்த்துக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஹேட்ச்பேக் வண்டி எல்லாமே காமிச்சிருக்கோம். நேற்று காமிச்ச செடான் டைப்பு நம்பர்ஸ் எல்லாம் வந்து கிளியராக இல்லை நீங்கள், அதனால தான் நான் ஃபஸ்ட்டு இப்போ நம்பர்ஸை ஃபஸ்ட்டு காமிச்சேன். இருந்தாலும் இப்போ ஒன்ஸ் இன்னொரு டைம் காமிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஹோண்டா சிட்டியை நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 1.35க்கு ஒருத்தர் கேட்டிருந்தார், 1.40க்கு ஒருத்தர் கேட்டிருந்தார். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 1.65 நம்ம சொல்லியிருந்தோம். ப்ரைஸ் கொஞ்சம் இன்னும் வந்துச்சுன்னா கொடுப்பாங்க. ஒரு 1.45 அந்த ரேஞ்ச் வந்துச்சுன்னா கொடுத்துருவாங்க. இந்த வண்டி நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா டீசல் வண்டிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 வண்டியெல்லாம் செலக்ட் பண்ணி கேட்குறீங்க. ஸோ இந்த வண்டியோட நம்பர் பார்த்துக்குங்க. இந்த வண்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,65,000 ரூபாய் சொல்லியிருப்போம். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டான வண்டி. ஃபியட் லீனியா. இது வந்து ஃபியட் லீனியாவில் பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு 2009 மாடல். பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,65,000 சொல்லியிருப்போம். ஹுண்டாய் வெர்னா, இந்த வண்டி 1,65,000 சொல்லியிருப்போம். இந்த வண்டியோட நம்பர் பார்த்துக்குங்க. ரெனால்டு லோகன் 2007 மாடல் டீசல் வண்டி. ஸோ நம்பர் வந்து போன வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கிளியராக காமிக்கலன்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு காமிச்சிட்றேன். இந்த வண்டி நம்பரை நீங்கள் டைப் பண்ணி என்னென்ன ப்ரைஸ் நீங்கள் கோட் பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம். செவர்லெட் ஆப்ட்ரா இது 2008 மாடல். ஸோ வண்டி நம்பர் பார்த்துக்குங்க. ரெனால்டு ஃப்ளூயன்ஸு டீசல் வண்டி. ஹுண்டாய் சொனாட்டா டீசல் வண்டி. நல்ல ஒரு ப்ரீமியம் டைப் சூப்பர் கார் இது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி ஹேட்ச்பேக் வண்டி எல்லாமே போட்டிருக்கோம். திரும்ப நான் மெமரி டெய்லி பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நான் வீடியோவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார்ஸ் எல்லாமே வந்து நம்பர் பிளேட்லேருந்து எல்லாமே நான் கிளியராக காமிக்கிறேன். உங்களோட என்ன ப்ரைஸ் பெட்டரான ப்ரைஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வர்றீங்களோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வண்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ப்ரைஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஸோ இது ஒரு பெட்டரான ஆஃபர், மிஸ் பண்ண விட வேண்டாம். ஸோ அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.